ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, திக்குவாய் பிரச்சனை. கண்டினியூஸாக பேசிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு பேச்சாற்றல் அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். இது ஒரு வகையில் இருக்கும். சில நபர்களுக்கு பேசும் பொழுதே அவர்களுக்கு அந்த வார்த்தைகள் சரளமாக வராது. நம்ம ஏற்கனவே இதற்கு பல வகையான தெரப்பி கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இந்த நேயர் கேட்கக்கூடிய கேள்விக்கு இப்பொழுது நாம் இதை சரிப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் என்ன, ஒரு தெரப்பியாக எப்படி பார்க்க போகிறோம். ஒரு முத்திரை கொடுத்துருப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு தெரப்பியாக எப்படி அதிலிருந்து முழுமையாக விடு விடுதலை அடைவதற்குரிய பயிற்சிகள் என்ன. ஸோ இந்த பயிற்சிகளை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நமது உடம்புல நரம்பு மண்டலங்கள், மூச்சோட்ட மண்டலங்கள், இரத்த ஓட்ட மண்டலங்கள் எல்லாவற்றிற்குமே நல்ல பிராணசக்தி கிடைக்கணும். அதில் எந்த ஒரு குறைபாடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி தைராய்டு, பேரா தைராய்டு அதனுடைய இயக்கம் சரியாக இருக்கணும். அந்த தைராய்டு, பேரா தைராய்டு நன்றாக சுரக்கக்கூடிய நிலை கிடைக்கணும். கிடைத்தால்தான் நமக்கு பேச்சாற்றல் அப்படிங்கிறது நன்றாக இருக்கும். அதே மாதிரி ஸ்ப்ளீன், மண்ணீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். நாக்குக்குள் இருக்கக்கூடிய உள்நாக்குக்குள் அது பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கணும். நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடியது அந்த திக்குவாய் பிரச்சனைக்கு தீர்வு உரிய ஒரு சரியான தெரப்பியாக பார்க்க போகிறோம். இந்த பயிற்சியையும் நீங்கள் அதிகாலை ஆறிலிருந்து ஆறு இருபதுக்குள்ளே சூரிய ஒளி மேலே படுமாறு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, ரிசல்ட் நன்றாக இருக்கும். அதேபோல் அருகம்புல் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், துளசி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த அருகம்புல் துளசியை கொஞ்சம் ஒரு குத்து எடுத்து அதை லேசாக கழுவிட்டு நன்றாக மென்று சாறை குடிச்சிருங்க, சக்கையை வெளியே துப்பிடுங்க. இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த ப்ராக்டிஸும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் கிளிமூக்கு முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கை விரல் அமைப்பை பொறுமையாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க, ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு தொண்டை உள் பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். தைராய்டு பேரா தைராய்டுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இரண்டு நிமிடத்துலேருந்து ஐந்து நிமிடம் வரைக்கும் பண்ணிக்கலாம். அதிகாலையில் சூரிய ஒளி படுற மாதிரி ஆறுலேருந்து ஆறு பத்துக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை லபதி முத்திரை. கை விரல் அமைப்பை பொறுமையாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் தொண்டை உள்பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மரி அப்படிங்கிற ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. ரெண்டு நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. இப்போ மூச்சை வெளியே விடும்போது அந்த சவுண்டோட மூச்சை வெளியே விடுங்க. உங்கள் உணர்வு தொண்டை உள்பகுதியில் வச்சுக்கணும். Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five. இப்போ அந்த சவுண்டோட மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ ஜலந்தர பந்தம் பண்ண போகிறாங்க. ரெண்டு நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துடுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துடுங்க. Normal breathing. இப்போ கால் நீட்டி அர்த்த பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை கிளிமூக்கு முத்திரை. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லபதி முத்திரை பண்ண போகிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பிரம்மரி பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு நாஸ்ட்லையும் மூச்சை உள்ளழுங்க. ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. இப்போ இந்த சவுண்டோட மூச்சு வெளியோடுங்க. உங்கள் உணர்வு தொண்டை உள் பகுதியில் வச்சுக்கணும். ஒரு டென் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. இந்த சவுண்டோட மூச்சு வெளியோடுங்க. உங்கள் உணர்வு தொண்டை உள் பகுதியில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஜலந்தர பந்தம் பண்ண போகிறாங்க. ரெண்டு நாஸ்ட்லையும் மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. கீழே குனிஞ்சிட்டு மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துருங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துருங்க. Normal breathing. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் கிளிமூக்கு முத்திரை பண்ண போகிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ லபதி முத்திரை பண்ண போகிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை சின்முத்திரை பிரம்மரி பண்ண போகிறாங்க. ரெண்டு நாசுலேயே மூச்சை உள்ளழுங்க. ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. இப்போ இந்த சவுண்டோட மூச்சு வெளியே விடுங்க. உங்கள் உணர்வு தொண்டை உள்பகுதியில் வச்சுக்கணும். மீண்டும் ஒரு முறை மூச்சு அடைக்கோங்க. One two three four five. அந்த சவுண்டோட மூச்சு வெளியே விடுங்க. இப்போ ஜலந்தர பந்தம் பண்ண போகிறாங்க. ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க. கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே நேரம் வந்துருங்க. இந்த மாதிரி பொதுமையாக மூன்று முறை பண்ணிக்கணும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை காலையில் முடிந்த அளவு ஆறுலேருந்து ஆறு இருபதுக்குள்ளே சூரிய ஒளி படுற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. காலை, மதியம், மாலை மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம். மற்ற நாட்களில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.